இப்ப நீங்க ஃபிளைட்ல வந்து போயிட்டு இருக்கீங்க. ஃபிளைட் போயிட்டே இருக்கும் போது ஒரு இடத்துல கிராஷ் ஆகி விழுந்துடுது. ஆனா உள்ள இருக்க எல்லாரும் பொழைச்சுக்கிறீங்க. ஆனா நீங்க விழுந்த இடம் ஒரு பனி பிரதேசம். பனிமலைகள்ல மாட்டிக்கிறீங்க. சுத்தி பார்த்தா பனியா தான் இருக்கு. எந்த சைட்ல போனா பழைப்போன்னு தெரியாது, என்ன ஆக போகுதுன்றது தெரியாது. உங்க கையில கொஞ்சம் சாப்பாடு தான் இருக்கு. யாரு வந்து நம்மளை மீட்பா அப்படின்னு தெரியாத ஒரு இடத்துல வந்து மாட்டிக்கிறீங்க. இதே மாதிரி ஒரு சம்பவம் நைன்டீன் செவன்டி டூல ரப்பி பிளேயர்ஸ் நிறைய பேர் சவுத் அமெரிக்கால இருக்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்காக இருந்தாங்க. அவங்க நாற்பத்தஞ்சு பேரும் பிளைட்ல போயிட்டு இருக்கும்போது அவங்க ஆண்டிஸ் மவுண்டைன்னு சொல்லப்படுற ஒரு பெரிய மலை இதை தாண்டி போக வேண்டியது இருந்தது. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு பனிப்பாறையில இடிச்சு அந்த பிளைட் கிராஷ் ஆகி உள்ள இருந்த பாதி பேர் இறந்து போயிடுறாங்க, பாதி பேர் சர்வே ஆகுறாங்க. எழுபது நாளைக்கு அங்க இருந்த முப்பத்தி மூணு பேரு சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம தன் கூட இருந்த அம்மா, தங்கச்சி, அதுக்கப்புறமா கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இறந்து போவாங்கல்ல, அவங்க இறந்து போன பாடிய எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அதை சாப்பிட்டு எழுபது நாளைக்கு சர்வியா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா எழுபது நாளைக்கு கழிச்சு அவங்க வந்து மீட்கப்பட்டாங்க. எழுபது நாள் எந்த சாப்பாடும் இல்லாம கூட இருந்தவங்களோட உடம்ப கடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு சர்வே ஆயிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி வந்து கேட்கும் போதே உங்களுக்கு வந்து உடம்புலாம் சிலிர்த்து போகும். இந்த மாதிரி நிலைமையில மாட்டிக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டா ஆமா, அப்படி ஒரு சம்பவம் நைன்டீன் செவன்டி டூ நடந்துச்சு. அதை பத்தி தான் இன்னைக்கு நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். October twelve nineteen seventy two flight five seven one அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஃபிளைட் வந்து சவுத் அமெரிக்கால இருக்கிற உருகுவேன்னு சொல்லப்படுற இடத்துல இருந்து சில்லின்னு சொல்லப்படுற கண்ட்ரியோட கேபிட்டலான சாண்டியாகோக்கு போறதுக்காக இருக்கு. இதுல இருக்க எல்லா பேசஞ்சருமே ரப்பி பிளேயர்ஸ். மொத்தமா சேர்த்து நாற்பத்தஞ்சு பேர், அவங்க குடும்பம் எல்லாமே சேர்த்து நாற்பத்தஞ்சு பேரு இந்த பிளைட்ல இருக்காங்க. இந்த பிளைட் மூணு மணி நேரத்துல போயிட்டு சேர்ந்துரும். ஆனா அந்த போற இடம் இருக்குல்ல, இது வந்து ஒரு பெரிய மவுண்டெயினை தாண்டி போக வேண்டியது இருக்கு. ஆண்டிஸ்னு சொல்லப்படுற ஒரு பெரிய மவுண்டைன். அங்க சவுத் அமெரிக்கால இருக்கிற ஒரு பெரிய மவுண்டைன், ரொம்ப நீளமா இருக்கிற ஒரு மவுண்டைன். இது வெறும் மூணு மணி நேரம் பிளைட் தான். மூணு மணி நேரத்துல அந்த ரப்பி பிளேயர்ஸை கூட்டிட்டு ஒரு மேட்சுக்காக இருக்கிற சாண்டியாகோ வந்து போக போறாங்க. இந்த பிளைட் டேக் ஆஃப் ஆகி போயிட்டே இருக்கு. போயிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்றாங்க, வெதர் நல்லா இல்ல. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா அர்ஜென்டினால இருக்கிற ஒரு இடத்துல வந்து லேண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல லேண்ட் பண்றாங்க. வெதர் வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து ரொம்ப ஒர்ஸ்டா இருந்துகிட்டு இருக்கு. ரொம்ப நேரம் வெயிட் பண்றாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வெதர் வந்து கிளியர் ஆகுது. பிளைட்டை வந்து டேக் ஆஃப் பண்ணலாம் அப்படின்னு தோணும் போது இருக்க நாற்பத்தஞ்சு பிளேயர்ஸும் திருப்பி வந்து பிளைட்ல ஏத்திக்கிட்டு இந்த பிளைட் கிளம்பி போயிட்டு இருக்கு. இந்த பிளைட் வந்து ஆண்டிஸ் மவுண்டனுக்கு மேல வந்து பறந்துகிட்டு இருக்கு. இப்ப அதை தாண்டி தான் சாண்டியாகோக்கு போக வேண்டியது இருக்கு. ஸோ பைலட்ஸ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து சாண்டியாகோ ரீச் பண்ணிட்டோம், கொஞ்சம் கொஞ்சமா பிளைட்டை வந்து டிசைன் பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமா இறக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா இறக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இறக்கிக்கிட்டு இருக்கும்போது கிளவுட் வந்து அதிகமா ஃபார்ம் ஆகுது. இந்த ஆண்டிஸ் மவுண்டன் வந்து ரொம்ப வந்து பனி பிரதேசமா பனி மலையா இருக்கிற இடம் தானே, கிளவுட் வந்து ரொம்ப ஃபார்ம் ஆகுது. இவங்களுக்கு முன்னாடி என்ன இருக்குன்றது தெரிய மாட்டுது. பட் எல்லாருக்குமே வந்து ஓகே நம்ம தான் அந்த சாண்டியாகோ ரீச் பண்ணிட்டோமே கொஞ்சம் கொஞ்சமா வந்து இறக்கிக்கிட்டு இருக்காங்க. டக்குனு ஃபிளைட்ல அலாரம் அடிக்குது. ஃபாக் இருக்குல்ல, இது வந்து ஃபிளைட்டை வந்து ஃபுல்லா வந்து என்ன இருக்குன்றதே வெளில வந்து தெரிய மாட்டுது. அப்படின்னு ஃபிளைட் வந்து ஷேக் ஆகுது. டக்குனு பைலட் வந்து உள்ள பேசஞ்சர்கிட்ட சொல்றாங்க, பயப்பட வேணாம், நம்ம வந்து கரெக்டா சேஃபா வந்து லேண்ட் ஆயிடுவோம் அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. உள்ள இருக்க ரபி பிளேயர்ல சின்ன பசங்க, அவங்க வந்து ஜாலியா வந்து சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு சாக்லேட் சாப்பிட்டுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு சந்தோஷமா வந்து போயிட்டு இருக்காங்க. பைலட்ஸ் வந்து ஃபிளைட்டை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா கிளவுட் வந்து மறைய ஆரம்பிக்குது. பைலட் டக்குன்னு கண்ணாடி வழியா வெளில பாக்குறாங்க. ஒரு பெரிய மலை அவங்களுக்கு முன்னாடி தெரியுது. அவங்க அதுல போய் மோத போறாங்க அப்படின்னு தெரியுது. டக்குன்னு வந்து பிளைட்டை எவ்வளவு அளவுக்கு ஆட்டிடியூட் மேல கொண்டு போக முடியும்னு பாக்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா பிளைட்டை வந்து மேல தூக்குறாங்க. பனிப்பாறையில இடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா தூக்குறாங்க. பட் டைம் ரொம்ப ஆயிடுச்சு அப்படின்றதால டக்குன்னு அந்த பிளைட் அந்த பனி மலையில மோதி முன்னாடி இருக்க இடம் உடஞ்சு போக ஆரம்பிக்குது. இந்த பிளைட்டுக்கு பின்னாடி சில பேர் உட்காந்துருப்பாங்கல்ல, அதுல இருந்து நிறைய பேர் வந்து வெளில தூக்கி எறியப்படுறாங்க. நிறைய பேர் அப்படியே வெளில போய் இறந்து போயிடுறாங்க. ஆனா பிளைட் வந்து டேமேஜ் ஆகி ஒரு மாதிரி வந்து போயிட்டு இருக்கு. டக்குன்னு இன்னொரு ஒரு பாறையில இடிச்சு இந்த பிளைட்டோட விங் ஒரு விங் வந்து உடஞ்சி இன்னொரு இடத்துல போய் விழுது. பிளைட் வந்து அப்படியே வந்து கீழே போய் கிராஷ் ஆகி இந்த மணி பனி பிரதேசத்துல இருக்கும்ல, அந்த பனி பிரதேசத்துல பனியில பட்டு அவ்வளவு ஃபாஸ்டா கீழே போயிட்டே இருக்கு பிளைட்டு. ஒரு இடத்துல தட்டி போய் இந்த பிளைட் நிக்குது. நின்னதுக்கு அப்புறமா இதுல இருந்த பைலட் ரெண்டு பேருமே டக்குன்னு இறந்து போக ஆரம்பிக்கிறாங்க. கோ பைலட்டுக்கு வந்து ரொம்ப இன்ஜுரி ஆகுது. அவர் வந்து இறந்து போற நிலைமைக்கு போயிடுறாரு. அவ்வளவு வலியில வந்து கதறாரு. இந்த பிளைட் கிராஷ் ஆனதுல கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு பேர்ல முப்பத்தி மூணு பேர் தான் சர்வி ஆகுறாங்க. மத்த எல்லாம் இறந்து போறாங்க. இந்த பிளைட்ல இருந்தா நிறைய பேர் இன்ஜுரி ஆகுறாங்க. நிறைய பேர் வந்து உடம்புலாம் வந்து இதாக ஆரம்பிக்குது. ஏன்னா ஃபுல்லா பனி பிரதேசத்துல, சொல்லப்போனா பனி மலைகள்ல வந்து இந்த பிளைட் கிராஷ் ஆகி நிக்குது. எல்லாரும் வெளில வந்து பாக்குறாங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியல. சுத்தி பார்த்தா ஃபுல்லா பனி மூட்டமா இருக்கு. பனி மலைகள்ல வந்து எங்கேயும் நடுவுல வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஆனா இங்க இருந்து அவங்களுக்கு எங்க போனா சர்வி ஆகும், எந்த இடத்துல இருக்கிறோன்றதே இங்க இருக்க முப்பத்தி மூணு பேருக்குமே தெரியல. இந்த பிளைட்ல இருக்க ரெண்டு பேர் வந்து மெடிக்கல் ஸ்டூடெண்டா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து டக்குன்னு வந்து அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க என்ன பண்றாங்கன்னா இன்ஜுரி ஆனவங்களுக்கு போயிட்டு டக்குன்னு ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பெர்னாண்டோ பராடோன்னு சொல்லப்படுற ஒரு பையன், இவர் வந்து ஒரு ஜன்னல் ஓரத்துல விண்டோ சீட்ல வந்து உட்கார்ந்து இருக்காரு. பிளைட் கிராஷ் ஆனதுல அவரோட ஸ்கல்ல செம்மையான அடிபட்டு கோமாக்கு போயிடுறாரு. அவரு பொழைச்சவங்க என்ன பண்றாங்கன்னா இன்ஜுரி ஆனவங்களுக்காக எல்லா உதவியும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பிளைட் வந்து அந்த பிளைட்டோட சீட்லாம் இருக்கும்ல, அந்த சீட்லாம் எடுத்து ஒரு பெட்டு பாட்டு ரெடி பண்ணி உள்ள எல்லாரும் வந்து உட்காந்துக்கிற மாதிரி என்ன பண்றாங்க. நிறைய பேர் வந்து இன்ஜுரி ஆகி கத்த ஆரம்பிக்கிறாங்க. கோ பைலட் கிட்ட வந்து சொல்றாங்க. கோ பைலட் வந்து ரொம்ப வலியில வந்து கத்துறாரு, நம்ம எங்க இருக்கோம்னு தெரியல, எல்லாமே வந்து உடஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் யாருக்கும் சிக்னல் அனுப்ப முடியாதுன்னு சொல்றாங்க. கோ பைலட் வந்து வழியில என்கிட்ட ஒரு கன்னு இருக்கு, இந்த கன்னை எடுத்து நான் ஷூட் பண்ணுங்க அப்படின்னு இருக்க பேசஞ்சர் கிட்ட கேக்குறாங்க. பேசஞ்சர் ரெஃப்யூஸ் பண்ணதால இவர் வழியில கத்திக்கிட்டே இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவரும் இறந்து போறாரு. இப்ப பைலட் யாருமே உயிரோட இல்ல. அவங்க பேசஞ்சர் யாருக்குமே தான் எங்க இருக்கோன்னு கூட தெரியாது, முப்பத்தி மூணு பேருக்குமே. இந்த பிளைட் வந்து கிளம்புச்சு, ஆனா வரல அப்படின்றதால சில்லியில இருக்கவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா பிளைட் எங்கேயோ கிராஷ் ஆயிடுச்சு போல அப்படின்னு சொல்லி ரெஸ்கியூ டீமை வந்து அனுப்புறாங்க. இந்த ஆண்டிஸ் மவுண்டன் ஃபுல்லா எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. ஆனா அவங்களுக்கு எங்க இருக்காங்கன்றது தெரியாதுல்ல. கிட்டத்தட்ட எட்டு நாளைக்கு வந்து எல்லா இடத்துலயும் தேடுறாங்க. எந்த இடத்துல வந்து மாட்டிருக்கலாம், எந்த இடத்துல மாட்டிருக்கலாம், எல்லா இடத்துலயும் இந்த ரெஸ்கியூ டீம் வந்து தேடுறாங்க.
ஆனா ஃபிளைட்டும் வெள்ளை கலர், இந்த பனி மலைகளும் வெள்ளை கலர்ல இருக்கிறதால யாருக்குமே ஒண்ணும் தெரியல. அப்படி தேடிக்கிட்டு இருக்கும் போது நாலாவது நாள் இவங்க எல்லாருமே வந்து ஒரு ஃபிளைட்டு போறதை வந்து பாக்குறாங்க. மாட்டிக்கிட்டு அந்த முப்பத்தி மூணு பேசஞ்சரும் கத்துறாங்க. ஃபிளைட்டை வந்து கையை காட்டி கத்துறாங்க. ஆனா ஃபிளைட்டுக்கு யாருக்குமே கேட்கல. அவங்க எட்டக போயிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு முடிவு எடுக்கிறாங்க இந்த முப்பத்தி மூணு பேருமே. இவங்க கிட்ட லக்கேஜ்லாம் இருக்கும்ல, லக்கேஜை வச்சு எக்ஸ் மாதிரி ஒரு சிம்பிளை போட்டு அந்த இடத்துல வைக்கிறாங்க. ஏதாவது ரெஸ்கியூ பண்ண வர அந்த ஃபிளைட் வந்து நம்மளை பார்த்தா இங்க வந்து காப்பாத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் நாட்கள் கடந்து போகுது. மூணாவது நாள் பெர்னாண்டோ பராடோன்னு சொல்லப்படுற ஒருத்தர் வந்து கோமாக்கு போனான்னு சொன்னல, அவர் வந்து திருப்பி வந்து கோமால இருந்து மீண்டு வர்றாரு. வந்ததுக்கு அப்புறமா என்ன நடந்துச்சுன்னு கேட்கிறாரு. அவருக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல. என்ன நடந்துச்சுன்னு கேட்கும்போது ஃபிளைட் கிராஷ் ஆயிடுச்சு, நம்ம இங்க வந்து மாட்டிக்கிட்டோம், நீ மூணாவது நாள் கழிச்சு எழுந்திருக்க அப்படின்றத சொல்றாங்க. உங்க அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க, உன்னோட சிஸ்டர் வந்து ரொம்ப இன்ஜுரியா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து போயிட்டு ஹெல்ப் பண்றாரு, தண்ணி கொடுக்குறாரு. அடுத்த நாள் அவங்களும் இறந்து போறாங்க. இறந்து போன எல்லாரோட பாடியையும் பக்கத்திலே வச்சிடுறாங்க. யாராச்சும் நம்ம ரெஸ்கியூ பண்ண வருவாங்க வருவாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. எட்டு நாள் கழிச்சு கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ரெண்டு மணி நேரம் ரெஸ்கியூ டீம் வந்து எல்லாரும் சர்ச் பண்ணி யாருமே கிடைக்கலன்னும் போது ரெஸ்கியூ டீம் வந்து இந்த மிஷினை வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் யாரும் உயிரோட இருக்க போறது கிடையாது, யாரு இங்க மாட்டிக்கிட்டு யாரும் உயிரோட இருக்க போறா, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி ரெஸ்கியூ டீம் அந்த மிஷினே வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. பதினோராவது நாள் வந்து அந்த டீம்ல இருக்க ஒரு பையனுக்கு இந்த எலக்ட்ரானிக்ஸ் மேலாம் ரொம்ப வந்து ஈடுபாடு இருக்க ஒரு பையன். அந்த பையன் என்ன பண்றான்னா இந்த ரேடியோ சிக்னல்ஸை வச்சு நம்ம வந்து கேட்கலாம், ரேடியோ வந்து கேட்கலாம், ஏதாவது வந்து நம்ம நியூஸ் பத்தி ஏதாவது போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி இந்த ரேடியோ சிக்னல்ஸ்லாம் வச்சு அந்த பையன் வந்து ரேடியோ வழியா கேட்கறான். அந்த ரேடியோல என்ன சொல்றாங்கன்னா, ரெஸ்கியூ டீம் வந்து ரெஸ்கியூ மிஷின் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்களாம் அப்படின்றது அந்த ரேடியோல கேட்குது. இருக்க எல்லாருமே வந்து பதறி போறாங்க, நம்ம ரெஸ்கியூக்கு அப்புறம் பண்ண வர மாட்டாங்களான்னு சொல்லி அவ்வளவுதான் நம்ம கதை முடிஞ்சிருச்சு, இங்கேயே மாட்டி நம்ம சாக போறோம் அப்படின்றத நினைக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் நாளுக்கு நிறைய பேர் சாப்பாட்டுக்கு இல்லாம பசியில வந்து இறந்து போயிட்டு இருக்காங்க. இன்ஜுரி ஆனவங்க கொஞ்சம் கொஞ்சமா இறந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ உங்ககிட்ட சாப்பாடு கிடையாது, என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது ஒரு பிளான் பண்றாங்க. இதுதான் இருக்க எல்லாத்தையுமே வந்து நம்மளை வந்து ஷாக் ஆக்குற ஒரு விஷயம். இறந்து போன அவங்க வீட்டுல இருக்கவங்க, அவங்க அம்மா, சிஸ்டர், அவங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இறந்து போயிருக்காங்கல்ல, அவங்க உடலை எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கலாம். அவங்கள சாப்பிட்டு, இது வந்து ரொம்ப டிஸ்கஸ்டிங்கான ஒரு விஷயம் தான், ஆனா நம்ம பொழைக்கணும் அப்படின்னா இதை பண்றதை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பேர் இதை நாங்க பண்ண மாட்டோம் அப்படின்றாங்க. நாட்கள் போது அவங்களுக்கு வேற வழி இல்லை, அவங்களும் அவங்க வீட்டுல இருக்கிற அவங்க ஃப்ரெண்ட்ஸோட உடலையே எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இது ரொம்ப நாளைக்கு வந்து போயிட்டு இருக்கு. அடுத்த கொஞ்ச நாளைக்கு இதை வச்சு ஓட்டுறாங்க. ஆனா அந்த மீட்டுமே வந்து காலியாக ஆரம்பிக்குது. கரெக்டா பதினேழு நாள் கழிச்சு அக்டோபர் நைன் நைட்டு எல்லாம் தூங்கிட்டு இருக்கும் போது ஒரு பெரிய பனிச்சரிவு நடக்குது. அந்த பனிச்சரிவுல உள்ள இருந்த சர்வியான எட்டு பேர் வந்து இறந்து போறாங்க. மொத்தமா அந்த பிளைட்டையே வந்து அந்த பனி வந்து க்ளோஸ் பண்ணிடுச்சு.
ஆனா அதுல வெறும் பத்தொன்பது பேர் மட்டும்தான் உயிரோட தப்புறாங்க. இப்ப எட்டு பேரோட உடல் வந்து இருக்கு. அந்த எட்டு பேரோட உடலை வச்சு இன்னமும் நம்ம சர்வே ஆகலாம் அப்படின்னு சொல்லி அந்த எட்டு பேரோட உடலையும் கொஞ்ச நாளைக்கு வச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டா முப்பது நாளைக்கு மேல போகுது. முப்பது நாள் வரையும் என்னடா பண்றதுன்னு கேட்கும் போது நிறைய பேர் என்ன யோசிக்கிறாங்கன்னா, நமக்கு ரெண்டே வழிதான் இருக்கு, யாராச்சும் நம்மளை காப்பாத்துவா வருவாங்கன்னு சொல்லிட்டு இங்கேயே வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறது. ரெண்டாவது, நம்ம இங்கேருந்து நடந்து போய் ஏதாவது ஒரு இடத்த தேடி யாராச்சும் மனுஷங்களை பார்த்து அவங்கள்ட்ட சொல்லி நம்மளை வந்து காப்பாற்ற சொல்லணும் அப்படின்ற ரெண்டு பிளானை பண்றாங்க. ஸோ இங்கே இருந்தா அந்த வேலைக்கு ஆகாது, நம்ம நடந்து போய் யாரையாவது பார்த்து நம்மளுக்கு ஹெல்ப்புக்கு கூட்டு வரணும் அப்படின்னு சொல்லி மூணு பேர், பராடோ, கனிசா, வின்சென்டின்னு சொல்லப்படுற மூணு பேர் என்ன பண்றாங்கன்னா, நாங்க சாப்பாடு எடுத்துக்கிட்டு அவங்க குடும்பத்துல இருக்க உடலோட இதை சிலதெல்லாம் கட் பண்ணி பேக்ல போட்டுக்கிட்டு நாங்க இங்கேருந்து நடந்து போய் யாராச்சும் கூட்டிட்டு வரோம் ஹெல்ப்புக்காக அப்படின்ற ஒரு போல்டு முடிவு எடுக்கிறாங்க. இதை யாரும் பண்ணலைன்னா இருக்கிற எல்லாரும் இறந்து போயிருப்பாங்கன்னு சொல்லலாம். நம்ம வெஸ்ட் சைடுல நடந்து போகலாம். ஏன் அப்படின்னா பைலட் வந்து கோ பைலட் வந்து இறந்து போற டைம்ல வந்து நம்ம இங்கேருந்து வெஸ்ட் சைட்ல போனோம்னா நமக்கு சில்லி அந்த இடம் வந்து வந்துரும், நம்ம வந்து சர்வே பண்ண முடியும் அப்படின்றத வந்து கோ பைலட் சொல்லியிருக்காங்க. ஸோ வெஸ்ட் சைட்ல நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லி இந்த மூணு பேரும் நடந்து போறாங்க. ஒரு சில மணி நேரங்கள் நடந்ததுக்கு அப்புறமா இந்த பிளைட்டோட சில பார்ட்ஸ் வந்து உடஞ்சி இடத்துல விழுந்துச்சுல, அந்த இடத்த ரீச் பண்றாங்க. அந்த இடத்த ரீச் பண்ண வேகத்துக்கு பாக்குறாங்க, அவ்வளோ சாக்லேட்ஸ், அவ்வளோ சாப்பாடு சதறி போய் அந்த இடத்துல கிடக்கு. அவ்வளோ சந்தோஷமாயி அதெல்லாம் எடுத்துக்கிட்டு, ஸோ அதுக்கப்புறமா ஃபிளைட்ல வந்து கம்யூனிகேட் பண்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இருந்துகிட்டு இருந்தது. அதை வந்து ரெஸ்கியூ பண்ற ஆட்களுக்கு அனுப்பி நம்ம வந்து ரெஸ்கியூ பண்ண சொல்லலாம் அப்படின்றத பிளான் பண்றாங்க. என்னதான் ட்ரை பண்ணாலும் எதுவும் சிக்னல் போக மாட்டுது. என்ன ட்ரை பண்ணாலும் எதுவுமே வந்து ஒர்க் ஆகலைன்னு ஒண்ணு, சரி நம்ம இன்னும் நடந்து போவோம், நடந்து போய் யாராவது கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் நடக்கிறாங்க, ரெண்டு நாள் நடக்கிறாங்க, மூணு நாள் நடக்கிறாங்க, எட்டு நாளைக்கு மேல நடக்கிறாங்க. இந்த பிளைட் கிராஷ் நடந்து ஐம்பது நாளுக்கு மேல ஆகுது. இந்த மூணு பேரும் நடந்து போயிட்டு இருக்காங்க. இவங்க நடக்க ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் கிட்ட ஆகுது. நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பெரிய மவுண்டைன் வந்து தெரியுது. இந்த மவுண்டைன் மேல ஏறி இன்னொரு இடம் இருக்கா அப்படின்னு பார்க்கலாம்னு சொல்லி இந்த மவுண்டைன் மேல ஏற பாக்குறாங்க. இவங்களுக்கு எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது, இதுக்கு முன்னாடி எந்த மவுண்டன்லயும் ஏறினது கிடையாது. இது ஒரு பனி பிரதேசத்துல இருக்கிற ஒரு பனிமலை இது, ஓகேவா? இந்த மூணு பேரும் இந்த பனிமலையில கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஏற ஆரம்பிக்கிறாங்க. மூணு நாள் ஆக ஆரம்பிக்குது. மூணு நாள் டைப் பண்ணி மேலே ஏற ஆரம்பிச்சிடுறாங்க. நாலாவது நாள் மொத்தமா பனி மலைகள் அந்த மேல போய் பெரிய மவுண்டைன் மேல ஏறி திரும்பி பார்த்தா நம்ம பெரிய தப்பு பண்ணியிருக்கோம், இங்க எதுவுமே வந்து இல்லை. சுத்தி த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கு பார்த்தா எல்லாம் பெரிய பெரிய பனிமலைகளா இருக்கு. எந்த இடத்துலயுமே ஆட்கள் இருக்க மாதிரியே தெரியல. ஸோ என்ன பிளான் பண்றாங்கன்னா, திருப்பி நம்ம ஃபிளைட் கிராஷ் ஆன இடத்துக்கே போயிடலாம் அப்படின்றத பிளான் பண்றாங்க. வின்சென்ட்னு சொல்லப்படுற இந்த மனுஷன் மட்டும் என்ன பண்றாரு அப்படின்னா, அவரு திருப்பி வந்து ஃபிளைட் இருக்க இடத்துக்கே போக ஆரம்பிக்கிறாரு. ஆனா ஏறுறதுக்கு மூணு நாள் ஆச்சுல, ஆனா பனி மலையில இருந்து திருப்பி இறங்கி வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு சில மணி நேரங்கள் தான் ஆச்சு. அவர் மேல இருந்து அப்படியே வந்து சறுக்கிக்கிட்டே கீழே வந்து இருந்திருக்காரு. அப்படியே பனிமலையில சறுக்கிக்கிட்டே கீழே வர மாதிரியான சறுக்கிக்கிட்டே கீழே வந்திருக்காரு. ஸோ இந்த ரெண்டு பேரும் என்ன பிளான் பண்றாங்கன்னா, இன்னமும் நடக்கலாம், உயிர் இருக்க வரையும் நடப்போம், யாரையாவது நம்ம பார்த்து நம்மளை ஹெல்ப்பு கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சுத்தி பாக்குறாங்க. ஃபுல்லா பனிமலையா இருக்கு. சுத்தி சுத்தி பாக்குறாங்க. த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில பார்த்தாலும் பனி மட்டும்தான் தெரியுது, பனி மலைகள் தான் தெரியுது, வேற எதுவுமே தெரியல. ஆனா ரொம்ப தூரத்துல எட்டக ஒரே ஒரு மலையில மட்டும் பனி இல்லாம பாக்குறதுக்கு அது பனிமலை மாதிரி தெரியல, நார்மலா புல்லு இருக்கிற மலை மாதிரி தெரியுது. அந்த இடத்துக்கு நடந்து போலாம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அஞ்சு நாளைக்கு மேல நடக்கிறாங்க. ஒரு வழியா அந்த மலையையும் போய் சேர்ந்துடுறாங்க. சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அது பனிமலை கிடையாது, சாதாரண மலை அப்படின்னு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச தூரம் நடக்கிறாங்க. ஒரு பெரிய ஆறு தெரியுது. அந்த ஆறுல தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. டக்குன்னு ஓடி போய் இந்த ரெண்டு பேருமே தண்ணியை குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இத்தனை நாள் டீஹைட்ரேட் ஆயிருந்தாங்க, தண்ணியை குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. யாராவது நம்மளை காப்பாற்ற வருவாங்களா அப்படின்னு பாக்குறாங்க, யாருமே வரல. இந்த நதி போற வழி இருக்குல்ல, இந்த ரிவர் போற வழியில நடப்போம், எங்கேயாவது மக்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த நதி ஓடுற வழியாவே நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா ஒரு குதிரை ஒண்ணு தெரியுது. அந்த குதிரையை பாக்குறாங்க. குதிரை இருக்குன்னா யாரோ ஒரு மனுஷங்க இருக்காங்க இங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்றாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சைட்ல ஒரு ஃபார்மர் ஒருத்தர் நடந்து போறாரு. இந்த ரெண்டு பேரும் அவரை பார்த்து கத்துறாங்க, இங்க கை காட்டுறாங்க. அவருக்கு கேட்கவே மாட்டுது. ஏன்னா அந்த தண்ணி ஓடிக்கிட்டு இருக்க சவுண்ட்ல அந்த ஃபார்மருக்கு கேட்கவே மாட்டுது. ரொம்ப நேரமா கத்த ஆரம்பிக்கிறாங்க. கையெல்லாம் அசைச்சு குதிக்கும் போது அந்த ஃபார்மர் வழியா அவரை பாத்துடுறாங்க. பார்த்ததுக்கு அப்புறமா அவங்க நிறைய வந்து கத்துறாங்க, ஒரு விஷயத்த சொல்றாங்க, இந்த ஃபார்மருக்கு கேட்க மாட்டுது. சரி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் பெண்ணை கட்டி அந்த சைட்ல வந்து தூக்கி போடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த பேப்பர் பெண்ணை பிடிச்சி அவங்க சொல்றத வந்து நாங்க வந்து மாட்டிக்கிட்டோம், ஃபிளைட் கிராஷ் ஆயிடுச்சு, எங்களை வந்து காப்பாத்துங்க, பத்தொன்பது பேர் உயிரோட இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எழுதுறாங்க. எழுதி மடிச்சு திருப்பி அந்த ஃபார்மர்கிட்ட தூக்கி போடுறாங்க. அவர் எடுத்து படிச்சு ஷாக் ஆகுறாரு. இந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஃபிளைட் காணா போச்சுன்னு எல்லாம் தேடினாங்களே அந்த ஃபிளைட்டா? அப்புறம் தான் அவர் யோசிக்கிறார், ஆமாங்க அந்த ஃபிளைட் காணா போச்சுன்னு சொன்னாங்களே, சரி இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபார்மர் குதிரையில ஏறி ரொம்ப தூரத்துக்கு குதிரையை எடுத்துக்கிட்டு வெஸ்ட் சைட்ல போறாரு. போயிட்டு அங்க இருக்க மக்கள்கிட்ட இந்த ஃபிளைட் கிராஷ் ஆச்சுல, அங்க ரெண்டு பேரும் இன்னும் உயிரோட இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரெஸ்கியூ டீம் கிட்ட அலர்ட் பண்றாரு. அதுக்கப்புறமா ரெஸ்கியூ டீம் இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி அதுக்கப்புறமா அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து எந்த இடத்துல எங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறமா அந்த எந்த இடம்னு சொல்றாங்க. ரெஸ்கியூ டீம் ரெஸ்கியூ பண்றதுக்காக அந்த இடத்துக்கு போறாங்க. டிசம்பர் டுவெண்ட்டி த்ரீ கரெக்டா எழுபத்தி ரெண்டு நாள் ஆகி இந்த கிராஷ் நடந்து பதினாறு பேரு சர்வே ஆகி அந்த இடத்துல இருக்காங்க. டக்குன்னு ஃபிளைட் அந்த இடத்துக்கு போகுது. அந்த பதினாறு பேரையும் ரெஸ்கியூ பண்றாங்க. அங்க இருக்க எல்லாருக்குமே வந்து பெரிய சந்தோஷம். கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு பேர்ல இத்தனை நாள் எழுபத்தி ரெண்டு நாளைக்கு அவங்க குடும்பத்தோட உடல்களை சாப்பிட்டுக்கிட்டு என்னென்ன கிடைக்குதோ அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு எழுபத்தி ரெண்டு நாளைக்கு சர்வியா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்கள ரெஸ்கியூ பண்ணிட்டு கூட்டு போறாங்க. கூட்டு போயிட்டு என்ன நடந்துச்சு, எப்படி இத்தனை நாள் பொழைச்சிங்கன்னு கேட்கும்போது, எங்க குடும்பத்துல இருந்த எங்களோட ஃப்ரெண்ட்ஸ், எங்க அம்மா, எங்க தங்கச்சி, இவங்க உடம்ப நாங்க கடிச்சு சாப்பிட்டு நாங்க ரொம்ப நாளுக்கு உயிரோட இருந்தோம் அப்படின்றத சொல்றாங்க. இந்த மாதிரியான ஒரு சம்பவம் ஹிஸ்டரியில நடந்திருக்கு. நைன்டீன் செவன்டி டூல நடந்த ஒரு சம்பவம். இதை கேட்கும் போதே ஒரு மாதிரி எனக்கு உடம்புலாம் சிலிர்க்குது. எப்படா எழுபத்தி ரெண்டு நாளைக்கு ஒரு மனுஷங்க வந்து இப்படி சர்வே ஆகி அதுக்கப்புறம் அந்த மூணு பேர், அந்த மூணு பேர் தான் ஹீரோ. அவங்க மூணு பேர் ட்ரை பண்ணல அப்படின்னா இருக்க எல்லாரும் இறந்து போயிருந்திருப்பாங்க. மூணு பேர் போய் ஹெல்ப்புக்கா ஆளை கூப்பிட்டு அதுக்கப்புறமா அந்த ரெஸ்கியூ பண்ணி கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு நாள இவங்க இந்த இடத்துல மாட்டி இருந்திருக்காங்க.
ஸோ இந்த கதை வந்து உங்களுக்கு என்ன தோணுது இதை கேட்கும் போது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோ வந்து பார்க்குறேன். Bye guys.